ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா நான் மட்டும் வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அண்ணன் இனிமேல் தான் வருவார், நம்ம அவரை கூப்பிடுவோம். எல்லோரும் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. இப்போ கிராஸ் டாட்லாம் விலகி வருது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய டவுட் அது சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் நம்ம அண்ணன்கிட்ட கேட்போம்.
எந்த நன்றி கேட்க போறீங்க?
இந்த வந்துட்டு
வீடியோ ரெடி பண்ணிட்டீங்களா? அப்படியே தலையெல்லாம் சீவிட்டு வந்துருப்பேன்.
சீப்பு வேணுமா? நல்லா தாங்க இருக்கு, நல்லா தான் இருக்கு.
தலைகளே சீவிட்டு பவுடர் போட்டுட்டு வந்துருப்பேன். இன்னைக்கு நீ கிளாஸ் எடுக்கிறியா?
இல்லை இல்லை, நீங்கள் தான். நான் சும்மா இன்ட்ரோடக்ஷன் தான்.
நான் தான் எடுக்க போறேனா? அதாவது உலக அதிசயம், விருதுநகரில் மழை வர போகுது. ராணி ராணி முன்னாடி வந்திருக்கு, நான் லேட்டாக வந்திருக்கேன்.
நீங்கள் தான் லேட்டு.
சரி, ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இதே மாதிரி நம்ம அதாவது பயிற்சி படிக்கக்கூடிய யாராக இருந்தாலும், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு நார்மலாக ஒரு ஸ்கூலில் போய் படிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம முன்னாடி போய் நிற்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதில் ஆர்வம் இருக்குங்கிறதே ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா? என்ன ராணி?
கரெக்ட்.
அப்போ உனக்கு இன்னைக்கு ஆர்வம் இருக்குன்னு அர்த்தம்.
அப்படியா? நல்லா பேசு இருக்கு.
ஆர்வம் இருக்கா இல்லையா? நீ எவ்வளோ நேரம் பேசுற எனக்கு தெரியல, என்ன பேசிச்சுட்டே எனக்கு லைட்டாவா?
சும்மா லைட்டா.
சரி, இனிமேல் நான் ஸ்ட்ராங்காக பேசிடுறேன்.
உங்களை மாதிரி பேச முடியுமா?
அதாவது என்ன ராணி சொல்லிட்டு இருந்த?
இல்லைங்க, நிறைய பேர் இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து டாட் விலகி வருதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஆ
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருந்தாலும் திரும்ப நீங்கள் சொல்லிருங்க, அந்த டவுட் கேட்குறாங்க.
உன்கிட்ட நிறைய கேட்டிருக்காங்களா?
ஆமாம்
சரி சரி. ஆமாம், ராணி என்கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு. அதாவது கிராஸ் விலகுறது தானே.
ஆமாம்.
அதாவது நம்ம நார்மலாக எல்லா ப்ளவுஸும் கட்டிங் கரெக்டாக போட்டிருந்தாலுமே கிராஸ் வந்து ஒரு சைடில் விலகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா, அதை தானே?
ம் ஆமாம்.
அது வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்னேன்.
ம்
இன்றைக்கி நம்ம கட்டிங் போடும்போது அதை காட்டணும்னு இருக்கேன். ரைட்டா?
ம் சரிங்க.
அப்போ அது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும் இல்லையா?
சரி.
சரி, நான் எங்கே போனேன்னு நீ கேட்கலையே.
ம் நீங்கள் எங்கே போனீங்க சொல்லுங்கள்.
நான் எங்கேயும் போகல, எங்கேயும் போகல. ஒரு உதாரணம் ஒன்று வந்துச்சு, அதுக்கான்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, அதாவது பெற்றவங்களை மதிக்காத இடத்துல நம்மளுக்கு அங்கே வேலையே இல்லை அப்படிங்கிறத நான் இன்றைக்கி தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ஆ ம் சரி, என்ன சொன்னீங்க?
என்ன சரி கதையாக சொன்னேன், ஒரு ரெண்டு வரியில திருக்குறள் மாதிரி நச்சுன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ
என்ன காரணம்னா, இப்போ வழியில் வரும்போது ஒருத்தவங்க பார்த்தேன்.
ம்
அவர் வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டுனா ஒரு சொந்த மாதிரி, ரொம்ப சொந்த மாதிரி.
ம் ம்
என்னோட வயசு தான் இருக்கும், என்னோட வயசு தான் ராணி இருக்கும், உனக்கு தெரியும் அவர் யாருன்ட்டு.
ம்
சரி, பேர் சொல்லக்கூட விரும்பலை, எதுக்கு வீடியோ பார்த்தாங்கன்னா சங்கடப்படுவாங்க.
சரி.
அவர் அதாவது எங்கள் அப்பாவோட பேரை சொல்லி இவன் மகனா அப்படின்னு கேட்குறாப்புல.
ம் சரி.
அதாவது அவருக்கு எங்கள் அப்பாவோட வயசு கம்மி, ஆனால் அவரை கூப்பிடும்போது நல்லா மரியாதையை கூப்பிடும்போது நான் பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்
அவரோட பேர் சொல்லி இவர் மகனா அப்படின்ற போது டக்குன்னு என்னை கேட்கும்போது சுருக்குன்னு ஆயிடுச்சு.
ம்
அவர் நல்லவரோ கெட்டவரோ அதை பற்றி பிரச்சனை இல்லை, அவருக்கு வயசுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் இல்லையா?
ம் ம்
அவரோட இன்னொருட மகனை நம்ம பார்க்குறோம்.
ம்
அப்போ உங்கள் அப்பாவா அப்பா உங்கள் அப்பாவோட பையனா நீ நல்லா இருக்கிறியா அந்த மாதிரி அவரோட பேரை சொன்னால் தான் அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறதாக அர்த்தம் இல்லையா?
ம் ம் ம்
அந்த இடத்துல அந்த மரியாதையை அந்த ஆள் கொடுக்கல.
ஆ
ஆனால் எனக்கு சுருக்குன்னு கோவம் வந்துச்சு.
ஆ
கோவம் வரதுனால எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாதுல்ல.
ஆ.
அதாவது கோவம் வந்து அவனை பழி வாங்குறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம்.
பழி வாங்கணும்னு நினைக்கிறவன் முட்டாள், மன்னிச்சு விடுறவன் புத்திசாலி.
ம். புத்திசாலி. ம்.
கரெக்டாக சொல்லு சார்.
<laughs> என்னங்க?
அந்த இடத்த விட்டு விலகி போறவன்
ஆ, அறிவாளி.
அதிபுத்திசாலி.
ஓ!
நான் அதிபுத்திசாலியா இருக்குன்னு ஆசைப்பட்டுட்டு என்னவா சொல்லிட்டு போறான் அப்படின்ட்டு அந்த இடத்துல நம்ம நிற்க வேண்டியதில்லை.
ஆ. ம்.
நம்மளுக்கு அந்த கோபமும் வேண்டாம், அவனை பழி வாங்கி ஏதாவது பதிலுக்கு பேசவும் வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு விறுவிறுவிறுன்னு வந்து நிற்கிறேன்.
ஆ. ஆ. ம்.
இங்கே கிளாஸ் நடந்துட்டு இருக்கு.
ஏங்க கிளாஸ்லாம் ஆரம்பிக்கல, சும்மா லைட்டா இன்ட்ரோடக்ஷன்.
சரி, நீ ஆரம்பிச்சதையும் நான் முடிச்சு வைக்கிறேன், ரைட்டா?
ஆ ஆ.
சரி, இன்னைக்கு கிளாஸ்ல இந்த உதாரணம் எதுக்கு சொன்னேன்னா, நம்ம தாய் தகப்பனை மதிக்காத யாரோட இடத்துலையும் நம்ம நின்னோம்னா நம்மளுக்கு அங்கே மரியாதை இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இந்த நேரம் கிடச்சிச்சு.
ம். ம். ம்.
இது பர்சனலாக நான் அனுபவிச்ச ஒரு சூழ்நிலை, அதனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன்.
ம். ம். ம்.
ஏன்னா நம்மளோட தாய் தகப்பனார் வந்து தகப்பன் சரியில்லாமல் கூட இருந்திருக்கலாம், அது அவங்களோட காலகட்டம்.
ம்.
அடுத்து நம்மளோட காலகட்டம் அடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சு இல்லையா?
ம்.
அப்போ அவங்கள பார்க்கும்போது எப்படி பேசணும், அந்த மரியாதையை கொடுக்கணும் இல்லையா?
ம்.
இந்த மரியாதை கொடுக்காத இடத்துல நம்மளுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறத ஒரு சிம்பாலிக்காக ஒரு கதை அப்படி சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்காத பட்சத்துக்கு நாம் அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம்.
ம். ம். கரெக்ட்.
சரியா?
ம்.
சரியா சொல்லிட்டேனா?
சரியா சொன்னீங்க.
சரி, ரைட். இன்றைக்கி கிளாஸில் என்ன செய்ய போகிறோம்?
டவுட் கிளியர் பண்ண போகிறோம்.
டவுட் கிளியர் பண்ண போகிறோம்.
ம்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் அந்த கிராஸ் வந்து கொஞ்சம் சைடில் விலகுது சொன்னாங்க இல்லையா, அதை கிளியர் பண்ணுறேன்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் ராணி, எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
அதாவது கிளாஸ் படிக்கிறதுக்கு இப்போ இங்கேயே நேரில் வந்து படித்தாலும் கூட நான் சொல்லி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தான் சொல்கிறேன், உனக்கு தான் தெரியுமே.
ம். ம். ம்.
அதாவது ஒரு நம்ம ஒரு ப்ளவுஸு சொல்லி கொடுக்குறோம்னா ஒரு கட்டிங் போட்டு ஒரு ப்ளவுஸை தைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும், சில நேரம் 2 நாள் கூட ஆகலாம்.
கண்டிப்பாக. ம்.
எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அதனால தான் 2 நாளில் ஒரு ப்ளவுஸ் தைக்கலாங்கிறது நம்ம சொல்கிறோம்.
ம்.
எதனாலன்னு கேட்டோம்னா, ஒரு ப்ளவுஸை வந்து தைச்சி சில பேர் அப்படி நினைக்கிறது உண்டு, இன்றைக்கி நம்ம தையல் பழக போகிறோம், ஆல்ரெடி நமக்கு தைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், போய் இன்றைக்கி 2-3 சட்டையை தைச்சிடணும், ஒன்று இது தைக்கணும், ஒன்று அது தைக்கணும், இது தைக்கணும்னு நிறைய கணக்கு போட்டுட்டு வந்தோம்னா அந்த இடத்துல நம்ம படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ரொம்ப இழந்துருவோம்.
ஆமாம், இதை படிப்போமா அதை படிப்போமான்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஏன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ நம்ம மைண்டில் எதுவுமே நிற்காது.
ம்.
நம்ம வந்து அவுட்டன் எடுக்கல, ப்ரொடக்ஷன் எடுக்கல, தைக்க பழக வரப்போகிறோம்.
ஒரு பதட்டமாகவே இருக்கும். ம்.
ஆல்ரெடி நம்மளுக்கு தைக்க தெரிஞ்சிருந்தாலும் கூட ஒரு ஜாக்கெட்டை ஒரு நாள் முழுக்க இல்லை 2 நாள் முழுக்க தைக்கலாம்.
ம். ஆமாம்.
அப்படி தைக்கும் போது தான் அதை சின்ன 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 டவுட்டை கூட கிளியர் பண்ண முடியும்.
ஆ.
இது எதுக்கு வெட்டுறாங்க, இது எதுக்கு சைஸ் பண்ணுறாங்க, இந்த அளவு எதுக்கு கூட்டுறோம், இது எதுக்கு குறைக்கிறோம், அந்த ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதை அனுசரித்து நம்ம அந்த கட்டிங் போடும்போது அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை சரி பண்ணலாங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான பயிற்சி தான் அந்த தையல் பயிற்சி.
அந்த எல்லா நுணுக்கமும் தெரிஞ்சிடும். ம்.
மற்றபடி நம்ம போனோன்னே இன்றைக்கி 2 சட்டையை தைச்சி முடிச்சோம்னா அது வந்து ப்ரொடக்ஷன், அதாவது அவுட்டுன்னு எடுக்கிற மாதிரி, அது வேலை பார்க்குற இடத்துல பார்க்குறது.
அதான் அதான். ம்.
நம்ம கிளாஸ் படிக்கணும்னு சொன்னோம்னா இதுதான் சிறந்த வழி. அதைத்தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஜாக்கெட்டு இல்லை 2 நாளைக்கு ஒரு ஜாக்கெட் தைக்கும்போது அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே அவங்க மைண்டில் ஏறிடும். இது முதல் விஷயம், மறக்காது.
மறக்காது.
இது நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஒரே இதை திரும்ப திரும்ப அதில் ஃபுல்லாக எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கும் போது அடுத்து நம்ம தனியாக போய் தைக்கும் போது என்ன ஆகும்னா, எந்தெந்த பிரச்சனை எதனால் வந்துச்சு அப்படிங்கிறது பூரா மைண்ட் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே என்ன ஆகிட்டு இருக்கும், என்ன சொல்லணும், ரொட்டேட் ஆகுமா, ரொட்டேட் ஆகுமா, அது நல்லா ஞாபகம் ஆகிட்டே இருக்கும், ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ரொட்டேட் ஆகும்.
அப்போ ஒரு ஆள் பக்கத்தில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
ஆ.
ஆனால் வேக வேகமாக ஒரு நாளைக்கு 2-3 சட்டையை தைச்சுமா, நீங்கள் 4 சட்டையும் நான் தைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா வீட்டுக்கு போன கூட பப்பரப்பான்னு எல்லாம் அதுதான் பப்பரப்பான்னு போயிடும்.
எதுவுமே ஞாபகம் இருக்காது. எதுவுமே ஞாபகத்துக்கு வராது.
அப்புறம் எதுவுமே ஞாபகத்துக்கு இருக்காது, தச்ச 4 சட்டையும் மறந்து போயிடும்.
ம். ம்.
இதுதான் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கத்தை இப்போ நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ நீ என்ன செய்ய போகிற?
டவுட் கிளியர் பண்ணுங்க.
நான் தான் கிளியர் பண்ணணுமா?
ஆமா.
சரி, அதை தவிர்த்து நான் வேற எங்கேயோ போயிட்டேன், ரொம்ப பேசிட்டேனோ. ஏன் அங்கே சட்டை எங்க நீ போட்டிருக்கிறியா?
அங்க இந்தாங்க, நான் வேற எடுத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
ம்.
ரைட், இதை போட்டால் தான் நம்மளுக்கு ஒரு கெத்தே வரும் இல்லையா?
ஆமா, ஒரு கெத்து.
அதையும் சரியாக போடணும். டேப்பு சும்மா கழுத்தில் போடணும்னு போடக்கூடாது, போடுற ஒரு முறை இருக்குது.
நான் சரியா போட்டிருக்கேனா?
நீயும் தப்பாக தான் போட்டிருக்க. இந்த மாதிரி அந்த இன்ச்சு கணக்கு வருது இல்லையா, 1 2 3 4, அது வந்து ரைட் சைடில் இருக்கணும்.
ஓ! இந்த இப்பயே சரி பண்ணிடுறேன்.
அப்போ தான் நம்ம டேப் அளக்கிறதுக்கு வசமாக இருக்கும்.
ம். ம்.
இங்கிட்ட எடுத்துலாம் அப்படி அளக்க முடியாது. அப்போ இப்படி உருவிட்டு வந்துடும்.
ஓகே. இதுதான் ஈஸியா இருக்கும் என்னங்க. ஐ மறுபடி
திருப்பி மாற்றி தான் போட்டிருக்கேன்.
ஏங்க இப்போ சரியா போட்டுங்க. ஓகேவா?
சரி ரைட், டேப்பு போடுற முறை இதுதான்.
ஆ. ஆ.
இந்த சைடு தான் 5 இன்ச் கணக்கு வந்து 1 2 3 4 5 அப்படி வரணும்.
ஓகே. ம்.
ரைட்டா?
டக்குன்னு நம்ம இப்படி எடுத்து அளவு எடுத்துக்கலாம்.
அப்படி தான் எடுக்க முடியும், அப்படி தான் எடுக்கணும். ரைட்டா?
ஓகே. ம்.
சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்ல வேண்டியது சொல்லிட்டா என்னோட தங்கச்சிகள் எல்லாரும் அவளோட எதிர்பார்ப்பாங்க.
ம். ம். சொல்லிடுங்க.
ரொம்ப பேசுகிறேன்னா அப்படித்தான் பேசுவேன், அதை வழக்கம் போல் சொல்லிட்டு.
அப்படித்தான் பேசுவீங்க. பேசுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ராணி கிட்ட பர்சனலாக நிறைய பேர் கேட்ட ஒரு டவுட்டை இன்றைக்கி கிளியர் பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கி ராணியே கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிருச்சு. நான் தான் லேட்டாக வந்துட்டேன். அதுக்காண்டி பனிஷ்மெண்ட் இருக்கா?
ஆமா இருக்கு.
அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
எனக்கு தெரியும் நீங்க செய்ய மாட்டீங்கன்னு. அதனால உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடையாது.
சரி ரைட், இப்போ கிளாஸுக்கு போமா. ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு கட்டிங் போட்டுட்டு இது டொர்ருன்னு எவனா டொர்ரு டொர்ருங்கிறேன், அடப்பாவிங்களா.
பாவம்னு விட்டுட்டேன்.
சரி ரைட், என்ன நடந்தாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே இருப்போம்.
வீடியோ போட்டே ஆகணும்.
வீடியோ போட்டே ஆகிறோம்.
ஆ.
ஆ ரைட், சரி ரைட்டு.
ம்.
இப்போ வந்து ஒரு பேக் பீஸும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ணி காமிக்கிறேன். அந்த கிராஸ் விலகுதுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு உண்டான டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாமா?
ம். ம்.
ராணி கதவை லாக் பண்ணிடுவாங்க.
சரி, இப்போ வந்து வாங்க ராணி புரியுதியா?
ஆ.
Come on come on. இப்போ இந்த மெஷர்மெண்ட் வந்து நார்மலாக எந்த கட்டிங் போட்டாலும் அதுதான்.
ம்.
இன்னும் ஒரு கட்டிங் போடுறேன்.
ஆ சரி. எல்லா சைஸ்க்குமே.
அதாவது பொதுவாக எல்லா சைஸுக்கும் போடுறது தான்.
ம்.
அந்த கிராஸ் வந்து எப்படி விலகிறத சரி பண்ணலாங்கிறது மட்டும்தான்.
ம். ஆ சரி.
ரைட்டா?
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேக் பீஸ் நான் எடுக்கிறேன்.
ம்.
இது மெஷர்மெண்ட் எது இருந்தாலும் பரவாயில்ல. இது ஒரு நார்மலான ஒரு கட்டிங் நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். பேக் பீஸை நான் போட்டுறேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான், அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஃப்ரண்ட்டை கட் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு அதோட விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து நான் பேக் கட்டிங் போட்டுட்ருக்கேன். ரெடி அளவு ஷோல்டர் மார்க் பண்ணுறது. இப்போ கழுத்தை மார்க் பண்ணுறேன். கிராஸோட இறக்க, சாரி நெக்கோட இறக்கம் ஒரு 8 இன்ச் வைக்கிறேன். இதெல்லாம் நார்மல், நம்மளுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
இது நம்ம எப்பயும் வைக்கிறது.
ஆமாம், போக ஷோல்டர் வந்து ஆமாம் ஷோல்டர் 2.5 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு.
இது எல்லா சைஸ்க்குமே பொதுவான அளவு இந்த மாதிரி வைக்கிறோம் நம்ம. ம்.
இப்போ 13லேருந்து 13.5 கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது என்ன சைஸுன்னா 34 சைஸு. 34ல் பாதி 17, 17 எவ்வளோ?
17. 6.5.
2 இன்ச்சு கூட்டுறது லைனிங் ப்ளவுஸு. 2 இன்ச்சு கூட்டும்போது அப்போ 19, 19ல் பாதி 9.5.
ம்.
அந்த 9.5 இங்கே மார்க் பண்ணுறேன்.
9.5. ம்.
இந்த மார்க்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 இன்ச்சு நான் வைக்கிறேன்.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
சப்போஸ் இவங்க ஆள் கொஞ்சம் கை ஒல்லியாக இருக்குங்கிறனால நான் 8.5 இன்ச்சு வச்சுருக்கேன்.
ம்.
ரைட்டா?
ம்.
அது நம்ம ஆளோட உடம்பு வித்தியாசத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கணும். இது ரெடி அளவு பண்ணியிருக்கேன். இது தையலுக்கு. இது வந்து ஆம்கோல் ட்ராயிங் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆம்கோலில் வழக்கம் போல் அந்த 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு
ம்.
அவ்வளோதான். என் சிசர் எடு ராணி, சீக்கிரம் சீக்கிரம் எடு, சீக்கிரம் எடு.
கட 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 கடன்னு கட் பண்ணுறீங்க.
ஆமாம், எல்லோருக்கும் நெட்டு வேஸ்ட் ஆகும்ல, செலவுலையும் இல்லை. அவங்களுக்கு கடற்கடைன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலை முடியும்ல. இப்போ வந்து பேக் பீஸ் கட் பண்ணியிருக்கேன்.
ம்.
இது வழக்கம் போல் இந்த அர்க்காத்தும் இங்கே போகிற அர்க்காத்தும் எல்லாம் பண்ணிட்டோம்.
ம். ம்.
கழுத்து ரைட். இப்போ வந்து ஸ்லீவ் எடுக்கிறேன்.
ம்.
சென்டரில் தான் ஃப்ரண்ட் எடுக்கணும்.
ம்.
ஸ்லீவுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ஏன்னா ஒரு இன்ச்சு போட்டுட்டு ஸ்லீவோட இறக்கம் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு
ம். ம். ம்.
தையலுக்கு சேர்த்து போட்டிருக்கேன். இந்த ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு
கட் பண்ணி வச்சிடணும்.
இது கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ரைட்டா? அடுத்து என்ன பண்ண போகிறேன், இப்போ ஃப்ரண்ட் எடுக்க போகிறேன்.
இப்போ ஃப்ரண்ட்டு. ம்.
இந்த ஃப்ரண்ட் எடுக்கும்போது இந்த ஓப்பன் ஃப்ரண்ட் பக்கம் மாற்றி வச்சுருக்கேன்.
ம்.
வச்சுட்டு இந்த இருக்கு இல்லையா, இதில் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு பண்ணணும்.
ம்.
ரைட்டா?
ம்.
பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்கேலில் லெவல் பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ணிட்டேன், இந்த ஆம்கோலை அப்படியே இதில் மார்க் பண்ணுறேன். சைடில் வழக்கம் போல் எப்பயும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா, பேக்கோட ஃப்ரண்ட் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். என்ன சேர்த்துட்டோமா?
ம்.
இப்போ கழுத்து வந்து 6 இன்ச்சு இறக்கும். அப்போ இதுலேருந்து கரெக்டாக 6 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். என்ன ராணி தூங்கிட்டியா?
ஏங்க நான் கவனித்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், தூங்குறேன்.
சத்தத்தையே கவனிக்கிறியா?
என்ன எப்போ பார்த்தாலும் இப்படியே கேட்குறீங்க?
நீ சத்தம் கொடுத்து ஏதாவது கேட்டேன்னா தானே.
நீங்கள் தான் கடகடன்னு ஓடுறீங்க.
ஓடலை, கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம். உடனே தூங்குறியான்னு கேட்குறீங்க.
சரி சரி. இப்போ வந்து கிராஸோட உயரம் 13.5 இன்ச்சு. என்ன இந்த 13.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ இதில் தான் நம்ம எல்லோரும் கவனிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
அதனால தான் தூங்கிடாதன்னு சொன்னேன்.
ஆமாம், அதனால தான் நானும் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லை நான் தூங்க மாட்டேன்.
இப்போ இந்த கழுத்தோட வந்து 3 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா? அப்போ இங்கே 4 இன்ச்சு சென்டர் டாட் வைப்போம் இல்லையா?
ம். ம்.
இது வந்து நார்மலாக வைக்கணும்னா இந்த 4 இன்ச்சு இங்கே வைப்போம்.
ம்.
ரைட்டா?
ம்.
இப்போ இது என்ன பண்ணுறோம்னா, இது வழக்கம் போல் இங்கே 2 இன்ச்சு வைப்போம், இந்த சைட்லேயே 2 இன்ச்சு வைப்போம்.
ம். ஆமாம் ஆமாம், எப்பயும் வைக்கிறது.
இது வந்து நார்மலாக வச்சுட்டு இந்த வி ஷேப்பில் போடுவோம் இல்லையா?
ஆமாம்.
இது நார்மல் கட்டிங். இப்போது இதுலேருந்து 1 இன்ச்சு வெளியில் எடுக்கிறோம்னு வச்சுக்கோ.
ஆ.
இந்த வெளியில் எடுக்கும்போது இங்கே 4 இன்ச்சுங்கிறதுல அப்படியே 3 இன்ச்சு ஆக்கிடுவோம்.
ம். ம். சரி.
அப்போ அந்த 1 இன்ச்சை மைனஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த 1 இன்ச்சு என்ன பண்ணுறோம்னா இங்கே வெளியில் கொண்டுட்டு வரோம்.
ம். ம்.
எங்கே இங்கே வெளியில் கொண்டு வந்து இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி விட்டுறோம்.
ம். ம்.
இப்படி வெளியில் கொண்டு இந்த 1 இன்ச்சு இங்கே வெளியில் கொண்டு வந்துட்டோம்.
இங்கே வந்துடுது. ஆ.
அப்போ இங்கே ஒரு we shape போடுறோம் இல்லையா?
ஆ.
இந்த வி ஷேப்பை இப்படியே போடாமல் இதில் அரை இன்ச்சு கூட்டிக்கணும்.
ம். ஓ,
2ங்கிறது 2.5 வச்சுக்கணும்.
2.5 வச்சுக்கலாம்.
2.5 வச்சோம்னா அந்த கிராஸ் வந்து சைடில் விலகாது.
ஓ. ம்.
இவ்வளோ தான் வித்தியாசம். இந்த கட்டிங்க்கு மட்டும் இந்த பக்கம் 2.5யும் இங்கே 2ம் வச்சுக்கணும்.
ம். ம்.
அது சப்போஸ் ரெண்டு பக்கம் ஒரு 2 இன்ச்சு வச்சாலும் பொருந்தும், ஒரு சிலருக்கு அது பொருந்தாது.
ம்.
அப்படி சொல்லும்போது இது 2.5 இன்ச்சு வச்சோம்னா கிராஸ் விலகாமல் இந்த பக்கம் வந்துடும்.
ம். ம்.
அதையும் நான் சொல்லி காமிச்சிடுறேன்.
சரி.
இப்போ இதை கட்டிங் போடுற மாதிரி
ம்.
இந்த ஃப்ரண்ட்டில் தானே குழப்பம்.
ஆமாம், இப்போ தச்சு காமிச்சிட்டிங்கன்னா அதுவும் புரிஞ்சிடும்.
இது நான் சொல்கிறதுல ஈஸியாக புரிஞ்சிடும் நான்.
ம்.
ஆமாம், இது குடஞ்சி விட்டு சேர்த்து விட்டுட்டேன். இப்போ இது கழுத்து.
ம்.
எடுத்துட்டோமா?
ம்.
ரைட். இப்போ இந்த பீஸ் எடுத்துருக்கோம் இல்லையா?
ம்.
இது எதனால் விலகுதுங்கிறத சொல்லிடுறேன். இப்போது இந்த இடத்துல வைக்கிறோம், வச்சுட்டு இல்லை 1.5 இன்ச்சு வச்சுட்டு இங்கே 3 இன்ச்சு வைக்கிறோம் இல்லையா?
ம்.
வைக்கும்போது இது ஒரு பாயிண்டில் வரும்.
ம்.
எங்கே வரும்னு சொல்லிட்டுமா?
இது 2 இன்ச்சு வைக்கும்போது இங்கே வந்துடும்.
ம்.
இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா அந்த டாட் வந்து இந்த சைடு பக்கம் போயிடும்.
ம்.
அப்போ இங்கே 2.5 இன்ச்சுன்னு சொல்லும்போது இதை கணக்கு பண்ணி இங்கே மடிக்கும்போது அந்த டாட் வந்து கொஞ்சம் முன்னே வந்துடும்.
ஓ! ம். ஓ! சரி, சரி.
இப்படி போகிற டாட்டு இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக வரும். அப்போ அவங்களுக்கு வந்து கிராஸ் விலகாது, சைடில் போகாமல் கொஞ்சம் நெருக்கின மாதிரி இருக்கும்.
ம். ஓ! சரி, சரி. ம்.
ஆனால் கம்பல்சரி இந்த 1 இன்ச்சு எடுத்திருப்போம் இல்லையா, எடுத்துருக்கிறதுனால சப்போஸ் இந்த 1 இன்ச்சு எடுக்காத பீஸாக இருந்தாலும் அப்போ நம்ம எல்லாம் கட்டிங் இந்த கிராஸில் போடுவோம் இல்லையா, அப்போ வந்து இதில் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்க மாட்டோம்.
எடுத்தாதான். ஆ. ம். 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 ம்.
எடுக்கலைனாலுமே இந்த மாதிரி we shape கரெக்டாக போட்டும் அவங்களுக்கு கிராஸ் ஒரு சைடு விலகி போகுதுன்னு சொன்னாங்கன்னா ஒரு பக்கம் 2 இன்ச்சும் ஒரு பக்கம் 2.5 வச்சுக்கலாம்.
ம். ம். ஓ! சரி, சரி.
ஏன்னா கிராஸில் வந்து நம்ம அந்த 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வர போகிறது இல்லை, நார்மலாக போடுவோம்.
ம். ஆமா.
அதுலேயும் இந்த மாதிரி கிராஸ் விலகுச்சுன்னா இந்த பக்கம் 2.5 எடுத்துட்டோம்னா அந்த பாயிண்ட்டு இங்கே வந்துடும்.
ம். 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 சரி.
இங்கிட்டு முன்னே வரும்போது அவங்களுக்கு கிராஸ் விலகாது.
சரி, சரி.
ரைட்டா?
நம்ம ஸ்ட்ரெயிட் கட்டிங்னா இந்த 1 இன்ச் வெளிய எடுத்துக்கலாம்.
வெளியில் எடுத்தோம்னா கப்பு வந்து நல்லா எடுப்பாக இருக்கும்.
ஆமா. ஆ சரி.
இல்லை கொஞ்சம் பெரியவங்க எனக்கு அந்த எடுப்பாக வேணாம்ப்பா எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னாங்கன்னா இது இல்லாமலே நார்மலாக தைச்சிக்கலாம்.
வேண்டான்னா இப்படியே நம்ம எடுத்துக்கலாம். நார்மலா தச்சுக்கலாம்.
ரைட்டா?
சரி.
இவ்வளோ தான் இதில் ஒரு விஷயம். இந்த விஷயத்தை ஈஸியாக புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. புரிஞ்சிருச்சு.
ஏன்னா ஏற்கனவே வாய்மொழியில் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இப்போ வந்து இதை கட்டிங் பண்ணி காமிச்சனால உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்.
ஆமா.
இவ்வளோ தான் மெத்தட், வேறு ஒன்றுமே கிடையாது.
ம். அப்புறம் இந்த ஸ்லீவ் வந்து கொடஞ்சு கட் பண்ற சொல்றீங்கல்ல, அது சொல்லிருங்க.
ஆமாம், ஸ்லீவு குடஞ்சி கட் பண்ணுறதா
ஆமா. அது நெறைய பேருக்கு டவுட் வருது.
கேட்குறாங்களா?
ம்.
இப்போது இங்கே கை வந்து 11 இன்ச்சு கை சுற்றளவு.
ஆ. ஆ. ஆமா. ம்.
அப்போ இங்கேயும் 11 இன்ச்சு தானே வைப்போம்.
ஆமா.
11 இன்ச்சு இந்த சைஸுக்கு வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சாலே போதுமானது.
போதுமா?
ஆமாம், அது அவங்க உடல் அமைப்பை பொறுத்து 1.5 இன்ச்சு வச்சுட்டோம்னா அந்த பாடி அளவு கணக்கு பண்ணி நம்ம குறைக்கணும், அது நம்ம குறைச்சிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இதுக்கு வந்து இவ்வளோ போதும்.
ம்.
இப்போ அது கையோட உயரம் எவ்வளோ? 7 இன்ச்சு இருக்கா?
7. ம்.
அப்போ இதில் வந்து நம்ம 3.5 இன்ச்சு தாராளமாக குறைக்கலாம்.
3 இன்ச்சு. ஆ.
குறைச்சிட்டு இந்த சிசர் இருக்குல்ல,
ம். எத்தனை இன்ச் வரைக்குங்க 3 இன்ச் வச்சுக்கலாம்?
அதாவது 7 இன்ச்சு 7 தாண்டினாலே 3.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 7க்கு கம்மியாக இருந்துச்சுன்னா 3 தான் வைக்கணும்.
3 இன்ச். 3 தான் வைக்கணும்.
ஆமாம், இப்போ இந்த சென்டர் இந்த அர்க்கத் பண்ணிடுறோமா, 3 தான் வைக்கணும்.
இப்போ 5 இன்ச்சு உயரம் வச்சாலுமே 3.
அது 3 தான் வைக்கணும்.
அப்போ ஆம்கோல் சின்னதாக இருக்காதா?
எப்படி சின்னதாக இருக்கும்?
சைடு.
2 இன்ச்சு இருக்கும்ல, கம்பல்சரி 2 இன்ச்சு இருக்கணும்.
அது போதுமா? அது போதும்ல?
ஆமாம், போதும். இந்த இருக்கு இல்லையா, இதுலேருந்து இவ்வளோ தான்.
கேட்டாங்க. ம்.
இந்த ஷேப்பை போட்டுட்டு இன்னும் முடிஞ்சிச்சு.
ம்.
இதை குடஞ்சி காமிக்கணும், அப்படிதான் உனக்கு.
ஆமாம்.
இதில் குடஞ்சி எடுக்கிற பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, அந்த மார்க்லேருந்து தான் குடையணும்.
ம். ம். ம்.
இது ரொம்ப சுருக்கம் வருதுங்கிறவங்க இது கரெக்டாக சென்டரில் இது மாதிரி 1/2 இன்ச் எடுத்துகிட்டு ஆமாம் இந்த மாதிரி எடுக்கணும்.
ரொம்ப சுருக்கமாக இருந்தா. ம்.
தெரியுதா? புரியுதா? கலர் பண்ணிக்கிட்டா
ம்.
இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா
இந்த சென்டரில் மட்டும்தான் அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கணும் என்ன?
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த பீஸை நான் எடுக்கிறேன் பாரு.
சரி.
எடுக்கும்போது இங்கேருந்து அழகாக அப்படி வளைச்சி இப்படி கொண்டு போகணும்.
இங்கே ஒரு இன்ச்சுக்கு எதுவும் பண்ணக்கூடாதுன்னா?
ஆமாம், அந்த 2 இன்ச் வரைக்கும் கொண்டு போகக்கூடாது. அவங்க கொஞ்சம் பெரியவங்களா இருந்தாங்கன்னா ராணி இந்த மாதிரி எஸ் மாதிரி வரும்.
ம் ம் ம்
எடுத்தோம்னா இந்த இடத்துல குடஞ்சது இருக்கும்.
ம் சரி.
ஆனால் இதுலேயே கூட கொஞ்சம் பெரியவங்களா இருப்பாங்க, வயசு கூட பெரியவங்களா இருக்கும்போது அப்படியே என்ன இங்கே என்னை பாருங்கள், அந்த வயசுல பெரியவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து உடல் தளர்வு காரணமாக இப்போ இந்த நம்ம தோள்பட்டை வந்து நல்லா ரவுண்டாக இருக்கா, என்ன பாருங்க, இப்போ தெரியுதா?
ம் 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 ம்
இப்படி இல்லை, இப்படி தோள்பட்டை வந்து ரவுண்டாக இருக்கு இல்லையா?
ம் ம்
கொஞ்சம் பெரிய வயசு கூடுனவங்களா இருந்தாங்கன்னா இந்த இடம் வந்து ரவுண்டாக இருக்காது, இப்படி கிராஸ் ஆயிரும்.
ம் ம் இறங்குன மாதிரி இருக்கும்.
ஏன்னா அந்த உடல் வந்து சரிவாயிடும். அந்த தோள்பட்டை சரிவாகும் போது என்ன ஆகும்னா இந்த இடத்துல கிராஸ் ஆகிடும், சதை குறைஞ்சிரும்.
ம் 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 ம்
இந்த சதை வந்து இந்த இடத்துல பூசினாப்பில் இருக்காது, ஒரு மாதிரி சப்பட்டையாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த குடஞ்சி எடுக்கிறது எப்படி தெரியுமா பண்ணணும்?
ம்
இந்த இடத்துல இங்கிருந்தே எடுக்கணும். இந்த அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல,
ஆ. ஓ, அங்கேருந்து எடுத்துக்கலாமா?
இங்கிருந்தே இப்படி எடுக்கணும்.
ஆ, பெரியவங்களுக்கு.
ஆமாம், இந்த இடத்துல இப்படி இருக்கணும், தெரியுதா?
ம். சரி சரி. அப்போ அந்த சுருக்கம்லாம் இருக்காது.
ஆமாம், இங்கே உள்ள சுருக்கம் போயிடும். ஏன்னா அவங்களுக்கு உடல் தளர்வு காரணமாக அந்த இடத்துல கொஞ்சம் சதை இருக்காது, அந்த கொஞ்சம் சரிஞ்ச மணிக்கு இருக்கும்.
ம்
அப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக அப்படி எடுத்துட்டோம்னா அந்த இடத்துல அவங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும்.
ம். சரி. ம். சரிங்க.
அப்படி அவங்க பெரிய சுருக்கம் தெரியாமல் போடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி பண்ணலாம்.
சரி. ம்.
ரைட்டா?
ம்.
அப்படியே என்னை பாருங்கள், உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் ரெண்டு டிப்ஸை நான் கிளியர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இன்றைக்கி கிளாஸில் வேறு ஏதோ சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்,
இன்றைக்கி ராணி கிளாஸை ஸ்டார்ட் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு 2 டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ராணி, உனக்கு இப்போ கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சா?
கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. ஆமாம், இருக்கு, வெயிட்டிங்கில் இருக்கு.
ஆனால் இன்னும் நிறைய டவுட் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லு. ஏன்னா வீடியோ பெருசாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அதனால் அதிகபட்சம் 10-15 நிமிஷம், ரைட்டா?
ஆமாம்,
ஆனால் நானாக 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போட்டாலும் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அது முக்கியமாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தேவையான கருத்துக்கள் மட்டும் கிடையாது. வேற என்ன சொல்லுவேன், தேவையான கருத்துக்கள் மட்டும் இல்லை, டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு எவ்வளோ விளக்கமாக சொல்லணுமோ அவ்வளோ விளக்கமாக சொல்லும்போது வீடியோ லென்த்து பெருசாகும், பெத்த வீடியோ ஆயிரும்.
பெருசா.
அதனால நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வராது.
ம்.
என்ன ராணி?
கரெக்ட்.
மற்றபடி நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க, அது எல்லாரோட விருப்பம், அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு தொழில் சார்ந்த விஷயத்த நம்மளோட வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு தொழில் கலையை கற்றுக்கிறதுக்காக நெட்டு செலவழிக்கிறது தப்பே இல்லை அப்படின்னு நான் ரொம்ப கோபமாக சொல்கிறேன். சிரித்த முகத்தோட திரும்பவும் காதில் வச்சுக்கோங்க, காதில் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ சின்னதாக இருந்தால் தான் பார்ப்பேன், பெருசாக இருந்தால் பார்க்க மாட்டேன்னா என்ன செய்யணும்? அதாவது தன்னோட வளர்ச்சிக்கு தன்னை தானே ஒரு முட்டுக்கட்டையாக நிற்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கத்தை தான் நான் சொல்கிறேன். மற்றபடி வேறு எனக்கு எந்த கோபமும் கிடையாது. ஏன்னா வீடியோ நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். அதாவது வீடியோ பாருங்கன்னு சொல்லலை, நீங்கள் பார்த்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ரைட்டா? அது வந்து இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்
ஏன்னா நிறைய பேர் இந்த டெய்லரிங் படிக்க முடியாமல், ஒரு தையல் கிளாஸ்க்கு போக முடியாமல் கஷ்டப்படுறவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து அதை விட்டு வெளியிலே வர முடியாதவங்களா இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஃபோன் வச்சுருக்கிறவங்க ஃபோனில் அந்த மாதிரி ஈஸியான வழிகள்லாம் நான் சொல்கிறத நீங்கள் பார்க்குறீங்களே, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு நீங்களும் ஒரு படிக்கலாக இருங்க. அவங்க சந்தோஷப்படுவாங்க, வாழ்க்கை பூரா அவங்களையும் நினைப்பாங்கல்ல.
ம் கண்டிப்பாக நினைப்பாங்க.
என்ன ராணி, அந்த ஒரு விஷயத்த எல்லாரும் செய்யணும்னு தான் ஆசைப்பட்றேன்.
ம்
ஐயோ, அங்கோஸ்வர கழுவி கீழே போயிடுச்சு. நான் பேச பேச அதுவே வலிக்கிட்டு போயிடுச்சு. சரி ரைட், இன்னைக்கு கிளாஸ் இது போதும்னு நினைக்கிறேன். நாளைக்கு கிளாஸில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்த நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
ம்
இன்றைக்கி கிளாஸ் இதோட முடியுது. நாளைக்கு பார்க்கலாமா?
ம்
அதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro. பாய்.
உங்கள் அன்பு அணி. பாய்.
ஆ ஆ.